தனக்கு வந்த சோதனையை பற்றி. ஆனால் சகிப்புத்தன்மையோடு அவர்கள் நடந்து கொண்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சிறப்புகளை சொல்கிறாங்க. அலி இப்படிப்பட்ட சிறப்புடைய ஒரு அவர் சாதாரணமான ஆள் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் மகளுக்கு சொல்கிறாங்க. அருமையானவர்களே, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் பின்னால் உம்மத்தில் என்ன ஏற்படும், என்ன குழப்பம் வரும், அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாள் ஹஜ்ரத் அலியை பார்த்து சொன்னாங்க, அலியே, உம்மால் இந்த சமூகத்தில் இரண்டு பிரிவினர் அழிந்து போவார்கள்னு சொன்னாங்க. ரெண்டு பிரிவு அழிஞ்சிருவாங்க. ஒரு பிரிவு யாரு? முஹிப்புன் முஃரித்துன். இன்னொரு பிரிவு முபகிதுன் முஃரித்துன். ஒரு கூட்டம் உம்மை நேசிப்பதில் அளவு கடந்து உம்முடைய அந்தஸ்தை தகுதிக்கு மேல் உயர்த்தி வழிகட்டு போயிடுவாங்க. நான் சொன்னேன், இந்த ஷியாக்கள் அப்படி வந்தவங்க தான். ஒரு கூட்டம் உம்மை நேசிப்பதில் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நீ. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை இந்த அளவுக்கு வெறுத்து அவங்களுடைய தாய் மரியமின் மீது அவதூறு சுமத்தினாங்க இல்லையா, அவங்களும் அழிஞ்சு போயிட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் இன்னொரு கூட்டம் யாரு, அவங்கள ரொம்ப புகழ்ந்து கடவுளுடைய மகன் சொல்லிட்டாங்க. இந்த உம்மத்தில் உம்முடைய உதாரணம் அதுதான். ஒரு கூட்டம் உம்மை நேசிப்பதில் எல்லை மீறும், இன்னொரு கூட்டம் உம்மை எதிர்ப்பதில் எல்லை மீறும். அதான் ஹாரிஜியாக்கள். உம்மத்தில் தோன்றிய முதல் பிரிவு இந்த ரெண்டு தான், ஹாரிஜி ஷீங்கிற ரெண்டு பிரிவு தான். இந்த ரெண்டு யாரால் வந்தது? ஹதரத் அலி மீதுள்ள நேசத்தில் ஒரு கூட்டம், ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதுள்ள பகைமையில ஒரு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டம் தான் உம்மால் அழிந்து போகிற கூட்டம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அருமையானவர்களே, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் பின்னால அதான் நடந்துச்சு, நான் அதை கடைசியாக சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய குடும்பம் ஹதரத் அலி மீது பாசம் இருக்குது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பாசம் இருக்கு இல்லையா? பொதுவாக இந்த பாசம் தானே சாதாரணமாக எல்லாரையும் வழிகெடுக்கும் இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி இன்னமா அவுலாது அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய மனைவி, செல்வம், குழந்தைகள் இவங்கெல்லாம் ஃபித்னா, எதிரின்னு அல்லாஹ் சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா தம்முடைய இந்த பேரர்களை பார்த்து அவங்களால பொறுக்கவே முடியாது, அவ்வளவு பாசம். மெம்பர்ல நிற்பாங்க, ஹசன் ஹுசைன் வந்துட்டா அவங்களால பொறுக்க முடியாது, கீழே இறங்கி வந்து தூக்கி கொள்வாங்க, அந்த அளவுக்கு பாசம். அப்ப ஹஜ்ரத் அலி ஃபாத்திமா மீது எவ்வளவு பாசம் இருந்திருக்கும். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் செல்வங்கள் என்று வருகிற நேரத்தில் அதுல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் பங்கு இருக்குது, ஹஜ்ரத் அலிக்கும் பங்கு இருக்குது. பெருமானார் யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க? ஒரு நேரம் மதீனாவுக்கு சில கைதிகள், போர் கைதிகள் கொண்டு வரப்படுறாங்க. இந்த போர் கைதிகள் இஸ்லாமிய சட்டப்படி அடிமைகள், அவங்கள வீட்டு வேலைக்கு என்னங்க வைத்துக் கொள்வாங்க. அப்ப அந்த நேரத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொன்னாங்க, வீட்டு வேலை பார்த்து ரொம்ப நீ வந்து பலவீனமாயிட்ட, வேலை பார்த்து வேலை பார்த்து ஏதோ அடிமைகள் வந்திருக்கிறாங்க, போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் ஒரு அடிமை வீட்டு வேலைக்கு வாங்கலாமேன்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்தாங்க. வீட்டில் ஆள் இருந்தாங்க, பேச முடியல, வந்துட்டாங்க. இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமாவை தேடி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் அதுதான். பெருமானாரை பார்க்க ஃபாத்திமா வந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஞ்சிருவாங்க, மகளை வரவேற்க எஞ்சிருவாங்க. அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் ஃபாத்திமா எஞ்சிருவாங்க. இரவு நேரத்தில் வர்றாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கேட்குறாங்க, என்னை சந்திக்க வந்த காரணம் என்னன்னு சொல்லி சொல்ல வைக்கப்பட்டாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வீட்டு வேலை பார்க்கறது அவங்க தான், வீட்டை கூட்டி பெருக்கிறதும் அவங்க தான், வெளியில் போய் தண்ணி எடுக்கிறதும் அவங்க தான், எல்லா வேலையும் அவங்களே செய்கிறாங்களே, ஒரு அடிமை வீட்டு வேலைக்கு வைக்கலாமேன்னு சொன்னேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் எப்படி உங்களுக்கு தர முடியும்? மஸ்ஜித் நபவியில் ஒரு மதரசா இருக்கு, அந்த மதரசால சில மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் வயிற்று பசியோடு சுருண்டு கிடக்க நான் என் குடும்பத்துக்கு தர முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த வார்த்தை அப்படியே வருது. இந்த மாணவர்கள் மதரசாவில் படிக்கிற, ஏன்னா நமக்கு புரிகிற மாதிரி சொன்னான், அவங்க தான் திண்ணை தோழர்கள், அது ஒரு மதரசா. அந்த மதரசா மாணவர்கள் பசியோடு படுத்திருக்க நான் இந்த அடிமைகளை உங்களுக்கு தர முடியுமா? நான் இந்த அடிமைகளை விற்று அந்த காசை இந்த சுஃபாவுடைய மாணவர்கள் அவர்களுக்கு செலவு செய்ய நான் நாடி இருக்கிறேன், நான் எப்படிமா உனக்கு தர முடியும்? நான் உங்களுக்கு ஒரு அமலை சொல்லித்தர்றேன். இரவுல படுக்கைக்கு போறதுக்கு முன்னால சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓதிட்டு படுங்க. காலையில எந்த சோர்வும் இல்லாமல் எழுந்திருப்பீர்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதை கற்றுக் கொடுத்த நாளிலிருந்து என் வாழ்க்கையில இரவில் இந்த 3 திக்ருகளையும் சொல்லாமல் நான் படுத்ததில்லைன்னு சொல்லி. அப்போ ஒருத்தர் கேட்டாரு, சிஃபின் போர் நடந்துச்சே, அந்த போர் நடந்த இரவுல இந்த திக்ரை நீங்க ஓதுனீங்களா மறந்துட்டீங்களான்னு சொல்லி சொன்னாங்க. வலா லைலத்த சிஃபின், சிஃபின் போர் நடந்த இரவிலும் கூட நான் இதை மறக்கவில்லைன்னு சொன்னாங்க. இதுதான் நபித்தோழர்களுடைய பண்பு. அப்போ பெருமானார் சொல்லிட்டாங்க, இல்லம்மா அவங்களுக்கு கொடுத்தரலாம். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் ஒரு தலைமைத்துவத்துக்கு அழகு இல்லையா? தனக்கு வேண்டப்பட்டவர்கள் இருந்தாலும் முஸ்லிம்களில் யார் ஏழைகளோ அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அருமையானவர்களே, இப்படி செய்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில ஏராளமான ஏராளமான விஷயங்கள் உண்டு. அவங்களுடைய வாழ்க்கையில சொல்லுவதற்கு ஒன்று இரண்டு விஷயங்கள் கிடையாது. எல்லா சஹாபாக்களுடைய சிறப்புகளும் அதுதான். நாம அஹ்லு சுன்னா என்பவர்கள் எல்லா சஹாபாக்களையும் நேசிக்கிறோம். குறிப்பாக குலஃபாய் ராஷிதீன்களை அதிக நேசிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படுகிற அவர்களை அதிகமாக நேசிக்கிறோம். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
சஹாபாக்கள் யாரையும் நாம விமர்சிக்க கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு என்பது நம்முடைய கொள்கையாக இதை புரிந்து கொள்ளணும்.